பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
கையில குத்தா எப்படி சாப்பிடுவ?
கையில ஊத்தாடி நக்குண்டா.
நக்கற பையன்.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறு.
இப்ப நான் கதை சொல்லிக்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற.
அதுதான் சொல்லிக்கிறேன்.
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
சரி சொல்லு.
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை நான் சொல்ற கதையில வருது.
சொல்ற.
சரியா? மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறு.
உன் மண்டாட்டி தேவடியா. ஏமா சி
ஐயோ
சொல்லமாடா. நான் யாரு?
கோபப்படாது, கோபப்படாதீங்க, கோபப்படாத, கோபப்படாத, கோபப்படாத சாமி, கோபப்படாத, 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 கோபப்படாத.
இந்நாட்டு மன்னாதி மன்னன். என்னுடைய மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி. என்னவா சொல்றவ
ஒரு பேர் அரசருடைய மனைவி மகாராணியை பார்த்து சாதாரண சொல்ல முடியுமா?
சொன்னானே இப்போ.
கதையில கதையில
என்னது இந்த வார்த்தை கதிரில தான் வருதா?
குழந்தைக்கு கதை சொல்ற பெரியவங்க, கதையில பேய் வருது போதும் வருமா?
வராதே, இது கதில வருது.
அத போல கதையில இது. நீங்க கோவப்படாதீங்க, உக்காருங்க, உக்காருங்க, உக்காருங்க.
சரி சொல்ற சொல்ற சொல்ற.
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா என்ன சிரிக்கிறியா?
அது ஒண்ணு கிடையாது.
கதையில கதையில கதையில
நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து ஜனம் சிரிக்குது, ஜனத்தை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஓஹோ அப்படியா?
லூசு நாங்க.
யாரு? அதானே.
சரியா? அதே கதையில என் பொண்டாட்டி பத்தினி.
வர்றா.
அவர் மனைவி தேடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அந்த கதையில உன் மனைவி தேடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நேரத்துல யாருக்குமே கதை புரியாது.
எப்படி
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. சரி,
பாக்குறாரு பேஸ்.
நன்றி, வணக்கம்.
இந்த கனகு நாட்டை சீரும் சோப்பாடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க. சிவாயம்.
என்னடா?
ஏய் வர்றேன் வா, டேய் போறோம். டேய் நீ என்ன பேசுகிறாரு? நம்ம எவனோ செத்த எவனோ அழுத கதையாக நின்னுக்கிற நீ. ஏன் போட்டுக்கிட்டு பப்புனு வச்சானா? ஏன் ஊன் கொட்டணும் வாயில இருக்கிற முத்துக்கு? ஏய் இந்த முறைக்கிற வேலைக்கு வச்சுக்காத நீ. முறைக்கிற பத்த டிச்சி வைக்கிறமா, டிச்சி வைக்கிறமா, டிச்சி. நல்லா ஏமத்துல ஆள் இந்த பச்சைக்கிற வாயில போடல பாக்குறியா? உம்மால வச்சேன்னா அடிக்கிற அடி உங்க அம்மால அரைப்படி மூத்திரம் இங்கேயே பேய்வீங்க.
ஏய் ஏய் வாடா.
இல்லங்க, போட்டுக்கிட்ட பப்புனு வாசம். ஒரு தலை வேஷக்காரு. ஆமாங்க சரிங்க சொன்னாலும் உங்களுக்கு வசனம் வரும்.
அவன் சொல்ல மாட்டாவா?
என்னத்த சொல்ல மாட்டேன்னா அவ்வளவு பெரிய ஆளா உம்மால.
வாய்ந்துடாவா?
ஏய் நான் வேற மாதிரி ஆயிடுவேன். மேடன் பாக்குறேன் நானு.
ஏய் வாடா.
எவ்வளவு பெரிய நாடகக்காரன் இருந்தாலும் சரி, மேடம் நாயா வேஷம் பண்ண போய் வாய வேணாம் வாய வச்சோன்னா ஆட்டக்காரனுக்கு அதுக்கு திருப்பிட போறேன்டா.
ஏய் வாடா. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இது அது ஆர்த்து போட்டா 7 ஊருக்கு ஆகும் போலுக்குது.
உடம்பு தானே பெருத்து போச்சு. ரெண்டாம் கட்டா மட்டும்தான் கிட்ட அவனுக்கு. விட்றா விட்றா.
சரி பேசு, சரி பேசுங்க பேசுங்க.
இந்த கனவு நாட்டு.
மொத்த அவரு பேசுனா நீ அவருட்டு பேசு. தம்பி விநாயகா யாருட்டு பேசுறா? மழை மூகலா புறா விட்டுறான்.
ஏய் டேய்
பார்க்கல.
ஏய்
ஏய் மொத்த பத்தி விட்டுருவான்.
டேய் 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 விட்றா.
ஏய் அவருக்கு
வானா என்கிட்ட முதல்ல வேலை வச்சுக்காத.
டேய் வாடா. டேய் வாடா.
வாயில பிரேக் வச்சுக்கிற நொடு துப்புனா மூஞ்சி கந்தல கந்தலா தூக்கும்.
யாரா?
நான் கட்டிட்டேன் உம்மளை சாடிட்டா.
என்னடா
ஏய் பத்துக்கெல்லாம் மேல அடி அடி ஏன்ட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் என்னடா மச்சான்?
ஏய் கரிமுஞ்சி சூத்த மூணு இடத்துல போகாது.
ஏய் என்னடா சொல்லுவாய், சொல்லு.
நான் உன் பேச்சுக்கு வரல, நாயத்தை நீ கேளு. சைலண்டா நின்னுக்கிறோம்.
ஆ
அவன் எக்கணும் டிச்சக்கணும் டிச்சக்கணும்.
உச்சி வைக்க வந்துட்டாரா?
ஆ என்ன பண்ணுவா?
அதுக்கு பதில் பண்ணி அடி போறியா? அடிச்சு தான் பாடுறா.
என்ன பண்ணுவா?
அந்த பக்கம் தான் அடிச்சு சண்டை போடும், இந்த பக்கம் தான் சண்டை போயிருக்கான்.
நீ என்ன பண்ண முடியும்?
ஏய், காசு வாங்கினியா சாப்பாட்டுக்கு?
ஓய் ஆ
சாப்பிட்டியா? வந்தியா? இந்த கையை இங்க வச்சுக்கணும், இந்த கையை இங்க வச்சுக்கணும், போய் லைட்டு போடு போ. வாத்தா போடா போடா.
டேய் வாடா போடா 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 வழி என்ன அடிக்கிறா?
எடி.
போடா வழி.
ஏய் விட்றா,
ஏதோ உன் ஆத்திக்கு கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன் நான்.
நான் சொல்றேன்ல, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
மூஞ்ச பாரு, சூட்டா பார்த்துக்கிறேன்.
ஏய் விட்றா, என்னடா உங்க போராட்டம்?
என்ன பேச்சு நீ?
சரி ஐயா, விடுங்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஏய் அம்மா தாலி அடக்கும். ஏய் ரொம்ப நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
ஏய்
மொத்த 10 நாள் நீ சாமான் மாடி வாங்க போதியா?
யாரோட இவங்க? ஏய்
பிஜி உங்க அம்மா கெவுரு வாடு.
விடுங்க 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 விடுங்க
பாத்துக்கிட்டே நீயா
என்ன பண்ணுவ?
விடுங்க ஐயா, விடுங்க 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 விடுங்க, கோவப்படாதீங்க.
என்ன பண்ணுவ?
விடுங்க விடுங்க விடுங்க
ஏய் மசால் வடை என்ன சொல்றாங்க?
விடுங்க ஐயா, விடுங்க.
வரும்போது தான் கோத்தான்றாங்க, அம்மான்றாங்க.
சரி சரி, விடுங்க விடுங்க.
ஏய் தடுக்குது என்ன
தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
அப்படின்னா?
தவறு செய்யாத உலகத்துல மனுஷன் யாரும் பிறக்க முடியாது ஐயா. செய்தது தவறுன்னு மனசா நினைச்சா போதும், மீண்டும் தவறு யாரும் பண்ண போறது கிடையாது.
அப்படியா?
நீங்க இல்ல, நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்தா மொத எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
அப்படியா?
கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிறு இழையினால மலையை கூட கட்டி இழுக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தரா பேர் சொல்லுகிறார்.
இருந்தா அப்படியா?
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
கட்டுடா. எங்கடா எங்கடா ஐயே, எங்கடா ஐயே?
ஓடு.
ஏய் என்ன போய்க்கிற?
சூத்து போயிட்டு போது வா உனக்கு. ஓய் ஓஹோய் ஓஹோய்.
ஓயா. ஏய்
சிட் டவுன் ப்ளீஸ், கம் on.
டேய் என்னடா எங்க இருக்குது பீரோ?
பீரோல துணி மாட்டிக்கிட்டு வர பின்னால பின்னால
எது இதுவா பீரவா? ஸ்டீல் பீரவா மரம் பீரவா?
ஸ்டீல் பீரோ.
என் போட்டு கெட்டு போய்க்குதா?
ஏய் என் பேனர் போட்டு டைட் பண்றேன்.
திருப்பூச்சி போய்க்குது.
அருமையா இருக்குடா.
சரி சரி, கோவப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன மச்சான் கோவப்படுறியா? வாய் ஓ ஓஹோய்ங்க.
ஓயா. ஏய் அதில் எப்படி ஏன் காலதாமதம்?
சரி விடுங்க. புரியல.
ஏன் நேரம் கொடுத்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
உண்மைதான்டா.
என்ன கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதான்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு
சேத்தாண்டா சாகுறது.
ஏய் உனக்கு என்ன நேரம்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா உன்னை.
யாரு கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதான்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
என்ன டேய், என்னத்துக்காக வெட்டுதா? வெட்டும் இச்சு போடுற மிச்சி
கூத்த கீ அவனுக்கு மொத்த நிலைமை அவன் நெளியுமே நெளிதான் பாரு.
நெளிறான் பாரு. டேய், அவங்க விடு. டேய், உனதாடா, உனக்கு என்ன நேரம்?
என்ன
நான் என்னடா கேட்டேன் உன்ன? நான் என்ன கேட்டேன்?
ரொம்ப வெறுப்பாச்சு நிக்கிறீங்க.
ஏன்டா நேரம் மூத்து வந்துன்னு கேட்டேன்.
ஆமா, பின்ன வராதா என்ன?
அதுக்கு என்ன இப்பேற்பட்ட கோவம் வருது? என்னடா
யாரு யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். ஆனா கேள்விக்குண்டான பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
என்ன அப்படியா? நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க சொல்லுங்க பதில.
கேள்வி என்ன நீங்க கேட்க போறீங்களா?
சொல்லுங்க.
நான் யாரு, எப்பேற்பட்ட ஒரு வேலைக்காரன் வந்து கேள்வி கேட்கறதா?
அப்படி கிடையாது, நீங்க தர நினைக்க கூடாது.
நான் தானே கேள்வி கேட்கணும்.
யாரா இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தப்பே கிடையாது.
நீ அப்படி வரியா?
அதேதான் அதேதான்.
சரி கேளு கேளு கேளுடா.
அப்ப கேட்கட்டுமா? உக்காருங்க உக்காருங்க. டேய் ஜெய் சிஷ்யா, அது தோத்துரு.
ஓ சூப்பரு.
டேய்
டேய் என் பொண்ணு அதே அது சொன்னாங்க.
கவுசுக்கு கேட்டுமா சாமியா?
ஏய் கேள்வி கேள்றா.
கேளு.
29 மா வரணும்.
29 மா வரணும்.
எழுத்தால தமிழ் எழுத்து எண்ணிக்கையில 29 மா வரணும்.
சரி,
ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதுலயே அடங்கிடும்.
அதுல அடங்கி இருக்கணும். அப்பேற்பட்ட கேள்வி கேட்க போற.
ஆமாங்க.
சரி கேளுடா.
ஏ அதான் கேள்வி கேள்றா.
என்னடா கேட்டீங்க?
29 மாதிரி எண்ணிக்கையில வரணும், பதில விளக்கமா அதுல அடங்கி இருக்கணும்.
அப்படியா?
சொல்லு பதில சொல்லு.
அப்பேற்பட்ட கேள்வி எனக்கு தெரியலடா.
தெரியாதால் நேத்து பயிர் தூக்கணும் வரணும்.
யாரு யாரு பைத்தியம் வரணும்? ஏய், சாப்பாட்டுக்கு வரேன் நானு.
உட்காரு வாய்.
அறிவுகட்டவனு
உட்காரு வாயா. நீ மச்சான சொன்ன சைடில் உட்காந்து.
சொல்றா,
இப்ப அதுக்குண்டான பதில விளக்கமா நான் சொல்லிட்டேமா.
சொல்லு.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, 2 பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா, இருக்காங்க. சாப்பிடணும்.
3 வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்யணும்?
ரெண்டு பேருக்கு ஒரு கையாச்சு போடுவோம்.
கையாச்சு கையாச்சு.
காரணம் இருக்குதுடா, காரணம் இருக்குதுடா, இருக்குதுடா, யாரும் இருக்குது.
ஊராரு நமக்காக செய்யறாங்கடா.
யாரா இருந்தாலும் வாழ்க்கையில எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் வாழ்க்கையில போதும் சொல்றது எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிறு நிரம்ப சாப்பாடு மட்டும் தான் போதும் சொல்லுவோம்.
ஓஹோ,
தானத்துல 32 தானங்கள், அதுல சிறந்த தானம் தெரியுமா?
எது
பிறர் பசிய போகக்கூடிய அன்னதானம் தான் அன்னதானம்.
என்னதான்? ஓ,
நாங்க உண்மையா இல்லையா?
உண்மைதான்டா அது.
நமக்காக செய்து நம்ம ஏன் வீணாக்கணும்?
வீணாக்கவே கூடாது.
அப்ப உனக்கும் மனைவிக்கும் சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
ஆமாண்டா.
ஒரு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீ போட்ட கையடிச்சு 4 பேருக்கு பத்துமா
அது எப்படி பத்தம்? பத்தாது. ரெண்டு பேருக்கு தான் பத்தம்.
பத்துமா பத்துமா பத்துமா?
4 பேருக்கு பத்தாதுடா. ஏய் பத்தாதுடா, பத்தாது.
நான் 10 மாயா அம்மா 29 மா சொன்னா 10 மா வந்துச்சு பாரு.
ஆமாண்டா, 10 மா வந்து விட்டது.
பத்மா இல்லங்க அம்மா வந்துட்டா?
டேய் 10 மாடா வந்து விட்டது.
மீதிய 19
19
19 மாகுது. இப்போ அந்த சின்ன பையன் எடுத்துக்கோ,
குழந்தை.
குழந்தைடாவா?
அந்த மொட்டை எடுத்துக்கோ. அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைக்கு இருக்காத ஆசை
போடுகாலே, இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து நாளைக்கு சாக போற பெருங்க பேர்ல யாரும் தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது.
அதானே.
ஐயா வெறுத்துக்கு ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
கையில குத்தா எப்படி சாப்பிடுவேன்?
கையில ஊத்தி அப்படியே நக்குண்டா.
நக்கற பையன்.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
சரி, நிக்கிறா, கட்டிருக்கு, பாக்குறா.
ஒரு தென்னை மரத்து அடியில் நின்னுங்கிறான். தென்னை மரத்து மேல தேன் கூட கட்டிங்குது. கீ இருந்து அந்த பையன் மேல பாக்குறான். அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
குழந்தை எட்டுமாடா? அது எப்படி எட்டாதே?
எட்டுமா?
எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா, எட்டாது.
எட்டுமா? உம்மா தாலியா இருக்கா? எட்டுமாயா? மா எட்டுமா?
எங்க அம்மா தலையா இருக்குதா?
முதல்ல 10மா, இப்ப 8மா,
ஆ அடே ஆமாண்டா.
மீதி இருக்குது 11 ஆகுது.
11 இருக்குது.
இப்ப எங்க வீட்டுல பூனை இருக்குது.
பூனை.
உங்க வீட்டு எலிக்குது.
ஏய் பெச்சலிக்குதுடா.
யார் அது சுண்டலியா இருக்குதா இல்லையா?
எலி இருக்குதுடா.
அதோட விடு.
ஆ சரி.
எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது. எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனைக்கு?
ம் ஆ அஞ்சாவது. ரெண்டுக்கும் எப்ப பார்த்தாலும் பகடா.
அது பகையா இருந்தாலும் இருக்கிற இடத்தை பொறுத்த மனிதனுடைய வாழ்வாதாரம் நிர்ணயிக்கப்படுது.
பகடா இல்ல கோபம். எப்படி?
ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்காரரோட போய் பார்த்து அஞ்சுமா?
அஞ்சாவது.
அஞ்சுமா?
அஞ்சாவதுடா. டேய் அஞ்சாவதுடா, அஞ்சாவதுடான்னு சொல்.
அஞ்சுமா? அஞ்சுமா? அஞ்சு மாயா? அம்மா அம்மா
அஞ்சுமா?
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா?
ஏய் ஆமாண்டா.
வந்துட்டா மீதி.
ஆ ஆறு ஆறு.
மீதி இருக்கிறது 6மா. இப்ப நான் கதை சொல்லிக்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற.
அதுதான் சொல்லுங்கிற.
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை நான் சொல்ற கதையில வருது.
சரி சொல்லு. சொல்ற.
சரியா? மீதி இருக்கிறது 6மா.
ஆறு.
உன் மண்டாட்டி தேவடியா? ஏமா
ஐயோ
சொல்லாமாடா. நான் யாரு?
கோபப்படாது கோபப்படாதீங்க, கோபப்படாத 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 சாமி, கோபப்படாத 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 கோபப்படாத.
இந்நாட்டு மன்னாதி மன்னன். என்னுடைய மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி. என்ன சொல்றாங்க?
ஒரு பேர் அரசருடைய மனைவி மகாராணியை பார்த்து சாதாரண சொல்ல முடியுமா?
சொன்னானே இப்போ.
கதையில கதையில
என்னது இந்த வார்த்தை கதிரில தான் வருதா?
குழந்தைக்கு கதை சொல்ற பெரியவங்க, கதையில பேய் வருது போதும் வருமா?
வராதே, இது கதில வருது.
அது போல கதையில இது. நீங்க கோவப்படாதீங்க, உக்காருங்க உக்காருங்க, உக்காருங்க.
சரி சொல்றா சொல்றா சொல்றா.
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா என்ன சிரிக்கிறியா?
அது ஒண்ணு கிடையாது.
கதையில கதையில கதையில
நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து ஜனம் சிரிக்குது, ஜனத்தை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஓஹோ அப்படியா?
லூசு நாங்க.
யாரு? அதானே.
சரியா? அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
வர்றா
அவர் மனைவி தேடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அந்த கதையில உன் மனைவி தேடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நேரத்துல நீ யாருக்குமே கதை புரியாது.
எப்படி?
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அது கிரேதாயுகம், அது ராமாயண திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படி தோழா? ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் வேறு, இது வேறு அது வேறு.
ஒண்ணு சேராதுல.
முடியாது முடியாது.
அந்த மாரி இந்த கதைக்கு ஐயா உன் மண்டாட்டி யாரு?
பத்தினி தேவடியா.
என் மண்டாட்டி பத்தினி. இப்போ உன் மண்டாட்டி தேடியா வந்து என் மண்டாட்டி பத்தினி பத்தி தேடியான்னா என் மண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
மனசு ஆறாதே ஆறாது.
ஆறுமா?
டேய் ஆறாதுடா.
ஆறுமா?
6 மாயா அம்மா மன 6 மா இல்ல 6 மா.
ஆமாண்டா, 6 வந்து விட்டது.
29 மா வந்துச்சா?
சரியா போச்சுடா.
பதிலுக்கு விளக்கம் புரிஞ்சுச்சா?
புரிந்து கொண்டு
இதான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னு.
விடுங்க விடுங்க, ஏந்திரு வாங்க. அவன் தான் ஏதோ சொல்லுங்க, நீங்க அதுக்கு ஊங்க ஓட்டிக்கிறீங்க. வந்த விஷயம் பேச மணி அது பாரு.
இந்த கனகம நாட்டை
சைலண்ட். எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள். சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, தயவு செய்து மற்ற அமைதியா இருக்கும். எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோ அந்த அளவுக்கு நாடகம் நல்லா இருக்கும். தயவு செய்து உங்க கையில அமைதி மட்டும் தான் இருப்பாங்க. தயவு செய்து அமைதி. சைலண்ட். டேய் நைனா கம்னு இருடா.
இந்த கனகம
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத போயிடும். தயவு செய்து நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு.
ஏனா
தயவு செய்து அமைதி. சைலண்ட். உட்கார தம்பி, தம்பி உட்கார. ஆ பேசு.
இந்த கனகம
சைலண்ட்.
எல்லாம் அமைதியா இருக்கிறாங்கடா. நீ தானே கூச்சல் போடுற.
ஆனா நீ சரியான பூனை காசுங்க. ஆனா நீங்க செங்கோலிவி செங்கோலிவி கொலிவியே செங்கோலிவி பின்னா பின்ன அடி வயிற்றுல பேசுற வசம் அந்த உட்காந்துக்கிற மக்கள் காதுல கதையிட முடியும்.
கோழிவிடா நீ. டேய் கோழிவிட கோழி பெரிய கோழிவிடா நீ.
பேசுற மக்களை அமைதி பண்ண ஆய் தெரியல கேளு விடு.
உறவாய உறவாய. இந்த கனக நாட்டை கனக மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். டேய் உன்னதாண்டா, ஏய் உன்னதாண்டா நான் பேசுறேன்ல.
என்ன நீ கொய்ப்பேத்து போய் கத்தி கிடக்குற?
போய்ப்பா பூங்கொட்டா.
என்ன மூடுற வாயனா மூடிக்கணும்? என்ன மூடுற வாயன் நீ?
டேய் தர வாய.
ஆ சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
பாக்குறாரு பேர்.
நன்றி, வணக்கம்.
இந்த கனக நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க. ம் கொஞ்சம் இப்படி வாயா.
என்னடா
ஏய் யாரா வா, டேய் போடாரா. டேய் நீ என்ன பேசிக்கிறாரு? நம்ம எவனோ செத்த எவனோ அழுத கதையாக நின்னுக்கிற நீ. ஏன் போட்டுக்கிட்டு பப்புனு வச்சானா? ஏன் ஊன் கொட்டணும் வாயில இருக்கிற முத்துக்கு? ஏய் இந்த முறைக்கிற வேலைக்கு வச்சுக்காத நீ. வச்சு என்ன முறைக்கிற? மத்த டிச்சி வைக்கிற டிச்சி வைக்கிறமா டிச்சி நல்லா ஏமத்துல ஆள் இந்த பச்சைக்கிற வாயில போடல பாத்துக்கிறியா?
அதர்றானா பாரு, அதர்றானா பாரு.
உம்மால வச்சேன்னா அடிக்கிற அடி உங்க அம்மால அரைப்படி மூத்திரம் இங்கேயே பேய்வீங்க.
ஏய் ஏய் வாடா.
இல்லங்க போட்டுக்கிட்ட பப்புனு வேஷம். ஒரு கலை வேஷக்காரு. ஆமாங்க சரிங்க சொன்னாலும் உங்களுக்கு வசனம் வரும்.
அவன் சொல்ல மாட்டாவா?
என்னத்த சொல்ல மாட்டேன்னா அவ்வளவு பெரிய ஆளா உம்மால.
வாய்ந்துடாவா?
ஏய் நான் வேற மாதிரி ஆயிடுவேன். மேடன் பாக்குறேன் நானு.
ஏய் வாடா,
எவ்வளவு பெரிய நாடகக்காரன் இருந்தாலும் சரி, மேடமா நாயா வேஷம் பண்ண போய் வாய வேணாம் வாய வச்சோன்னா ஆட்டக்காரனுக்கு அழுக்கு திருப்பிட போறேன்டா.
ஏய் வாடா. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இது அது ஆர்த்து போட்டா 7 ஊருக்கு ஆகும் போலுக்குது.
உடம்பு தானே பெருத்து போச்சு. ரெண்டாம் கட்டா மட்டும் கிட்ட அவனுக்கு. விட்றா விட்றா.
சரி பேசு, சரி பேசுங்க பேசுங்க.
இந்த கனவு
அவரு பேசுனா நீ அவருட்டு பேசு. தம்பி விநாயகா யாருட்டு பேசுறா? மலா மூகலா புறா விட்டுருவேன்.
ஏய்
ஏய் ஏய்
டேய் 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 உன்னடா.
விட்டுருவேன். ஏய்
ஏய் அவரு
ஏய் யாருயா?
வானா என்கிட்ட முதல்ல வேலை வச்சுக்காத.
டேய் வாடா. டேய் வாடா, யாரவா?
போடு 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 ஆபரேட்டர். கந்தல கந்தலா தூக்கும். நான் கட்டிட்டேன் உம்மள சமாளிட்டா.
அட என்னடா?
ஏய்.
ரெடி ரெடி.
ஏய்
ஏன் ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னடா மச்சான்?
ஏய் தெரிமுஞ்சி சூத்த மூணு இடத்துல போகாது.
ஏய் என்னடா சொல்லுவாய், சொல்லு.
நான் உன் பேச்சுக்கு வரல. நாயத்தை நீ கேளு. சைலண்டா நின்னுக்கிறோம்.
ஆ
அவன் எக்கணும் டிச்சக்கணும் டிச்சக்கணும்.
உச்சி ஐயா வந்துட்டாரா? அதுக்கு பாதி பண்ணி அடி போயிலேனா?
என்ன பண்ணுவா?
அடிச்சு தான் பாடுறா.
என்ன பண்ணுவா?
அந்த பக்கம் தான் அடிச்சு போட்டோம்.
நீ என்ன பண்ண முடியும்?
இந்த பக்கம் தான் நல்ல போய் வீட்டான்.
ஏய், காசு வாங்கினியா சாப்பாட்டுக்கு?
ஓய் ஆ
சாப்பிட்டியா? வந்தியா? இந்த கையை இங்க வச்சுக்கணும், இந்த கையை இங்க வச்சுக்கணும், போய் லைட்டு போடு போ. வாத்தா போடா போடா.
டேய் வாடா போடா போடா போடா.
எடி
ஏய் விட்றா,
ஏதோ உன் ஆத்திக்கு கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன் நானு.
நான் சொல்றேன்ல, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
மூஞ்ச பாரு, சூட்டா பாத்துக்கிறேன்.
ஏய் விட்றா, என்னடா உங்க போராட்டம்?
ஐயா உனக்கு கொஞ்சம்
இந்த கனகம நாட்டை எங்கடா என்ன சொல்ல வர்றீங்க?
எட்டிந்தா தான் சொல்லுவேன். நீ வந்ததுல இருந்து 7 8 முறை சொல்லிட்டேன். கனகமரி நாட்டை கனகமரி நாட்டை வசந்த பேசு.
இந்த கனகம நாட்டை
சிறு சிறு போட ஆட்சி முறை வருகிறேன். அப்புறம் வா.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க,
ஆ விடு.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையில்லையே,
ம் சொல்ல முடியுமா? சிரசிலே மணிமணி நடந்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தமன் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுமை கருத்தில் கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டும் நாட்டு வா மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்துறாங்க ஐயா. முறைத்து பார்த்தால கடுகளும் குறை என்பதை காண முடியாது.
வரக்கூடாது.
வராது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
சரி, ம் முடிந்து
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏன் சொல்லிதான் அவனுக்கு குத்துருப்பில்ல, சும்மா தானே. மன்னருக்கு குழந்தை ரெண்டாவது குழந்தை இருந்துச்சுன்னா அந்த முருகருக்கு தாள் குத்துறன்னு வேண்டிக்கின்னு இருப்பேன்.
வேண்டுகினியா? அது சிறப்பு.
முருகருக்கு குத்துற நீ குத்திக்கிறியா?
நான் குத்திக்கிறேன்.
சிறப்புடா சிறப்புடா. அது செய்யடா.
சரிதான்.
முதல்ல கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
குத்துறேன் நாளைக்கா.
சரி, ம் சரி.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான். படிப்பு முடித்துவிட்டு இன்று வீட்டுக்கு வருகிறான்.
இச்செய்தியை
மனைவிக்கு.